பண்ணி பையல செருப்பு தூக்கி விளாசி விளாசி. ஆமா, ஆ எச்சுக்கடை பையல நக்கம்ல இது இது நக்கு. ஆ இல்ல பேஸ்புக்ல நான் வீடியோ போட்டா நீ எதுக்குல பாக்கா? ஏ பண்ணி பையல, பரதேசி பையல, ஊருக்கு பிறந்த பையல, நாய் பையல, நாய்க்கு பிறந்தவன நிறைய எப்ப பார்த்தாலும் பேஸ்புக்ல வீடியோ போட்டு தேப்பையில அந்த பையன் கேக்கிய செருப்பு பிஞ்சிரும். ஆமா வந்து செத்த பையல, நான் வீடியோ போட உனக்கு எதுக்குல செத்த பையல? இல்ல இல்ல பின்னாடி வா, பின்னாடி வந்து நக்கு வா, நக்கி பையல. ஆளு மூஞ்சி மோரையும் பாரு, பரேசி பையல, பரேசி பையல. இந்த பேஸ்புக்ல ஒரு சில நாய்கள் கிடக்கு, நாய்கள், சில நாய்கள் தான், எல்லாரும் கிடையாது. சில நாய்கள் அடுத்தவன் வீடியோ போட்டா அதுல வந்து அசிங்கம் கமெண்ட் அடிக்கிறது, அந்த பையல இந்த பையலங்கிறது நானும் எப்ப பார்த்தாலும் பார்த்திருக்கேன். அந்த பையல இந்த பையல கேட்கான். ஆனா விருதா பையல பண்டி பண்ணி குண்டி இருக்கும் போய் அது நக்கி தின்னு பேயில போவான், பேயில போவான். இல்ல நாய் விட்ட போட சோத்து தின்னுங்களே எருமாட்டு பையல. இவன் இதுக்கு மேல என்னது இந்த மாதிரி தேவை கமாண்ட் போட்டா இந்த ஐடிக்காரன் உனக்கு சொல்றேங்களே, இந்த செருப்பு செருப்பு பிஞ்சிரும் உனக்கு. ஆமா, ஊருக்கு பிறந்த பையல, ஊருக்கு பிறந்த பையல.